அத்தியாயம் ஐம்பத்து நான்கு. ஆர்த்தியை அங்கே அந்த இடத்தில் எதிர்பார்த்திராத விக்கிராந்த் ஒரு வினாடி திகைத்து போனான். பின் சமாளித்துக் கொண்டு, ஹாய் ஆர்த்தி. நீங்களும் சரோ ரிசப்ஷனுக்கு வந்தீங்களா என்றான். எஸ். கல்யாண பொண்ணோட பேரண்ட்ஸும் என்னோட அப்பா அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பாக்கு வேற வேலை இருந்ததால வர முடியலை. அதான் நானும் பிரதாப்பும் வந்தோம். மாப்பிளை உங்க ஃப்ரெண்ட்னு தெரிஞ்ச உடனேயே உங்களை பார்ப்போம்னு நினைச்சேன். நல்ல வேளை கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தாச்சு. I am happy. எங்க கல்யாண பத்திரிக்கை கிடைச்சுதா விக்கி? நீங்க கட்டாயம் வரணும் என்றாள் ஆர்த்தி கண்கள் மின்ன. கிடைச்சுது ஆர்த்தி, பட் நான் வரது கொஞ்சம் சந்தேகம். நோ நோ நோ. அப்படி எல்லாம் நீங்க சொல்லக்கூடாது விக்கி. உங்க ஃபேமிலியோட வரணும். நீங்களும் சொல்லுங்க பிரதாப். வேண்டா வெறுப்பாக அங்கே நின்று கொண்டிருந்த பிரதாப், ஆமாம் நீங்க கட்டாயம் வரணும் விக்கிராந்த் என்றான் பேருக்கு. நீங்க இவ்வளவு கம்பெல் செய்யணுமா என்ன? சாதாரண நாளா இருந்திருந்தா நான் கட்டாயம் வந்திருப்பேன். உங்க மேரேஜ் டைம்லேயே தான் எனக்கும் மேரேஜ் நடக்குற மாதிரி இருக்கு. அதான் சந்தேகம்னு சொன்னேன் என்றான் Vikrant. Hey Vicky, congrats man. என் கிட்ட சொல்லவே இல்லை நீங்க. ஆர்த்தியின் பேச்சில் உண்மையான மகிழ்ச்சி தெரிந்தது. ஆனால் முகத்தில் சந்தேகமும் கேள்வியும் கூட இருந்தது. Thanks for the wishes Aarthi. எல்லாம் ஃபைனலைஸ் ஆகி பத்திரிக்கை அடிச்சப்புறம் சொல்லலாம்னு நினைச்சேன். என்ற விக்கிராந்த் பிரியா பக்கம் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இவங்க பிரியா, ஞாபகம் இருக்கா? இவங்களுக்கும் எனக்கும் தான் கல்யாணம்னு பேச்சு போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாம் செட் ஆன மாதிரி தான், ஆகஸ்ட் எண்ட் போல கல்யாணம் இருக்கும். மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் ஆனதும் இன்விடேஷன் எடுத்துட்டு நானே வந்து இன்வைட் செய்றேன். நீங்க கட்டாயம் வரணும் என்றும் சொன்னான். ஆர்த்தி விக்கிராந்த் சொல்வதை முழுவதுமாக கவனிக்காமல் பிரியாவை கேள்வியோடு பார்த்துக் கொண்டிருந்தாள். ஒரு சில வினாடிகள் கழித்து திடுமென திரும்பியவள் விக்கிராந்தின் அருகே வந்து, விக்கி, நீங்க இன்னும் நான் நம்ம என்கேஜ்மெண்ட்டை பிரேக் செய்ததை விட்டு வெளியே வரலைல? அதுக்காக தானே இந்த அவசர அவசரமான கல்யாணம்? அதுவும் எங்க கல்யாணம் நடக்கும் நாள் பக்கத்திலேயே. Come on Vicky, please move on என்றாள் மெல்லிய குரலில். ஆனாலும் அது பிரியாவிற்கும் தெளிவாக கேட்டது. இது ஏதடா புது கதை என்று விக்கிராந்த் கேள்வியோடு நிற்க, அவனின் கரத்தை நட்புடன் பற்றிய ஆர்த்தி, எனக்கு உங்க மேல அஃபெக்ஷன் இருக்கு, ஆனால் அது நட்பு ரீதியான அஃபெக்ஷன் விக்கி. நான் விரும்புறது பிரதாப்பை தான். இவங்களை எனக்கு ஞாபகம் இருக்கு. ப்ளீஸ் இது போல அவங்க லைஃப் போட விளையாடாதீங்க. எனக்காக சும்மா பேச்சுக்கு ஆல்ரெடி வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்குற இவங்களை போய் பலிகடா ஆக்காதீங்க. என்னை மறந்துட்டு. விக்கிராந்த் ஆர்த்தியின் பேச்சில் குறுக்கிட பல தடவை முயன்றான். ஆனால் ஆர்த்தி நிறுத்தாமல் பேசிக்கொண்டே இருந்தாள். அவளாக பேச்சை நிறுத்தப் போவதில்லை என்று தோன்றியதால், oh my gosh. Sorry Aarthi, மறந்தே போயிட்டேன், எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. இப்போ கிளம்பினால் தான் சரியா இருக்கும். We will meet later, bye. என்று சொல்லி கை அசைத்துவிட்டு, அதற்கு மேல் தாமதிக்காமல் பிரியா பக்கம் பார்த்து கண்களால் அவளையும் வர சொல்லிவிட்டு, அங்கிருந்து வேகமாக நடக்கத் துவங்கினான். அவனளவிற்கு வேகமாக இல்லாமல் மெல்ல அவன் நடந்த திசையில் சென்றாள் பிரியா. காரை கிளப்பி தயாராக வைத்திருந்த விக்கிராந்த், பிரியா காரின் அருகே வரவும், டோ ஒப்பனா இருக்கு, ஏறு பிரியா என்றான்.
நான் உங்க கூட வரலை. எனக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சு தாங்க நான் தனியாவே போறேன். என்றாள் பிரியா அவனை நேரே பார்க்காமல். பச் பிரியா. இது விளையாடுற நேரமில்லை. கார்ல ஏறு. நீங்க வரலைன்னா பரவாயில்லை, நானே போய் எனக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சுக்கிறேன். பிரியா பேசிக் கொண்டிருக்கும் போதே காரிலிருந்து இறங்கி அவளருகில் வந்த விக்கிராந்த் கார் கதவை திறந்து அவளின் வலது கையை கெட்டியாக பிடித்து கிட்டத்தட்ட தள்ளி விடுவது போல் காரின் உள்ளே அவளை உட்கார வைத்தான். சாரி பிரியா. உன்னை கட்டாயப்படுத்தி என்னோட வர வைக்கணும்னு நினைக்கலை. இப்போ இந்த நைட் டைம்ல உன்னை தனியா அனுப்ப மனசு வரலை. அதான். பிரியா கோபமாக முறைப்பது தெரிந்தும் மேலே எதுவும் சொல்லாமல் காரின் கதவை மூடிவிட்டு மீண்டும் டிரைவர் இருக்கையில் வந்து அமர்ந்தான் விக்கிராந்த். முதல் சில நிமிடங்கள் அமைதியில் சென்றது. பிரியா கொதித்துக் கொண்டிருந்தாள். நேராக சாலையை பார்ப்பதும் அவ்வப்போது விக்கிராந்த் பக்கம் பார்த்து முறைப்பதுமாக இருந்தாள். விக்கிராந்திற்கு அவளின் அந்த முறைக்கும் பார்வை புரிந்த போதும் கல்லுளிமங்கனாய் அசையாமல் இருந்தான். ஒரு சில நிமிடங்களுக்குப் பிறகு பொறுமையை இழந்த பிரியா, உங்களை நான் என்னவோ நினைச்சேன். நீங்க அதெல்லாம் விட ரொம்ப பெரிய ஆள் மிஸ்டர் விக்கிராந்த் என்றாள் ஏளனம் மிகுந்த குரலில். அவளை அமைதியாக ஒரு பார்வை பார்த்த விக்கிராந்த் அப்போதும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். என்னை வருந்தி வருந்தி இந்த ரிசப்ஷனுக்கு இன்வைட் செய்தது எதுக்கு? உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க என்னை ஒரு காட்சி பொருளா பயன்படுத்திக்க. அப்படித்தானே? உங்களுக்கு பக்காவா உதவி செய்ய நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வேற வச்சிருக்கீங்க. உங்களுக்கு மனசாட்சியே கிடையாதா? என்னை மாதிரி ஒருத்தியை கல்யாணம் செய்துக்கிறேன்னு சொல்றது இந்த மாதிரி சீப் பப்ளிசிட்டிக்காக அப்படித்தானே? இன்னும் என்னோட முழு கதையை சொல்லி நியூஸ் பரப்பினீங்கன்னா இன்னும் நல்ல பப்ளிசிட்டி கிடைக்கும். இன்னும் வேற என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்க சொல்லுங்க சார். விக்கிராந்த் அப்போதும் அமைதியாக இருக்கவும் பிரியாவின் கோபம் இன்னும் அதிகமானது. உங்களுக்கு பிளானுக்கா பஞ்சம்? எஸ்எம்எஸ் ஆரம்பிச்சு வேண்டிய ஏற்ற இறக்கத்தோட பேசுறது வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியுமே. லெக்சர் கொடுக்குற மாதிரி மணிக்கணக்கா வேற பேசுவீங்களே. விக்கிராந்த் அவள் பக்கம் திரும்பியும் பாராமல் மிகவும் மும்முரமாக சாலையை பார்த்து வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான். ப்ரமோஷன் வேலை முடிஞ்சிடுச்சு. இனி ஆர்த்தி கல்யாணம் நடக்குற முன்னாடி அவ மனசை வேற மாத்தணும். நான் உங்களுக்கு யூஸ் அண்ட் த்ரோ பொருளா? உங்களுக்கு வேண்டியதை எல்லாம் செய்துட்டு குப்பையில போடுற பொருள் மாதிரி நான்? என்னை பார்த்தால் உங்களுக்கு எப்படி இருக்கு? இதுக்காக தானே உடனே கல்யாணம்னு பெரியவங்க சொன்னப்போவும் நீங்க பொறுமையா கல்யாணம் பத்தின முடிவு எடுக்கலாம்னு சொன்னீங்க. நீங்க தானே டிலே செய்றது? எதுக்காக? ஆர்த்தி மனசு மாறினதும் அங்கே ஓடிப் போகணுமே நீங்க, அதுக்கு தானே. விக்கிராந்த் பிரியா பக்கம் ஒரு பார்வை பார்த்தான். ஆனால் இப்போதும் எந்த மறுமொழியும் சொல்லவில்லை. தொடர்ந்த நிமிடங்களிலும் பிரியா கோபத்தில் கொதித்துக் கொண்டிருக்க விக்கிராந்த் குளிர் நிலவாக அமைதியாக வந்தான். இரவு நேரம் என்பதால் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கவே அரைமணி நேரத்திலேயே பிரியா தங்கியிருந்த வீட்டை வந்து அடைந்தார்கள். அந்த வீட்டின் அருகே இருந்த மரத்தடியில் காரை நிறுத்தினான் விக்கிராந்த். பிரியா தன்னுடைய கைப்பையை எடுத்துக்கொண்டு இறங்க தயாராகவும், நான் உன் கூட பேசணும் பிரியா என்றான் விக்கிராந்த் அமைதியான குரலில்.
எனக்கு உங்க கூட பேச எதுவுமில்லை. உங்க திட்டத்துக்கு நீங்க நினைச்சப்படி பயன்படுத்திக்க நான் ஒன்னும் பகடைக்காய் இல்லை. சரி ஓகே. நீ எந்த காயாவும் இருக்க வேண்டாம், நான் சொல்றதை கொஞ்ச நேரம் கேக்குறியா? முடியாது, நான் இறங்கப் போறேன். மம். ஆனால் நான் நினைச்சாதான் நீ இறங்க முடியும். இந்த காருல டாக் திறக்கும் ஸ்விட்ச் டிரைவர் பக்கத்துல மட்டும் தான் இருக்கு. என்ன மிரட்டுறீங்களா? நான் கத்துவேன். உங்களுக்கு தான் அசிங்கமாயிடும். பச். சவுண்ட் ப்ரூஃப் விண்டோ. ஆனால் ப்ளீஸ் பிரியா, நான் மிரட்ட எல்லாம் இல்லை. உன் கிட்ட பேசணும் அவ்வளவு தான். ஆல்ரெடி என் மேல இருக்க கோபத்துல திட்டுனதுல உனக்கு பாதி எனர்ஜி போயிடுச்சு. மிச்ச மீதி இருக்க எனர்ஜியையும் வேஸ்ட் செய்யாமல் நான் சொல்றதை கேளேன். எனக்கு எதையும் கேட்டு பதில் சொல்ல இஷ்டம் இல்லை. உன்னை நான் பதில் சொல்ல சொல்லவும் இல்லையே. நீ கேட்டுட்டு கிளம்புன்னு தானே சொன்னேன். பிரியா இப்போது பற்களைக் கடித்துக் கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தாள்.